தேசத்தை ஒப்பு கொடுப்பார், பயப்படாதே. யோசுவா 2:9. கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தார் என்றும் உங்களை பற்றி எங்களுக்கு திகில் பிடித்திருக்கிறது என்றும் உங்களை குறித்து தேசத்து குடிகள் எல்லாரும் சோர்ந்து போனார்கள் என்றும் அறிவேன். எரிகோவை வேவு பார்ப்பதற்காக யோசுவா 2 வேவுக்காரர்களை அனுப்புகிறான். இவர்கள் எரிகோவிற்கு போய் ராகாப் என்பவளுடைய வீட்டில் தங்குகிறார்கள். வேவுக்காரர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை எரிகோவின் ராஜாவிற்கு அறிவிக்கப்படுகிறது. ராஜா தனது ஆட்களை ராகாப்பினிடத்திற்கு அனுப்புகிறான். ராகாப் வேவுக்காரர்களை மறைத்து வைத்துவிட்டு ராஜாவின் ஆட்களுக்கு போக்கு காட்டி விடுகிறாள். ராஜாவின் ஆட்கள் சென்ற பிறகு வேவுக்காரர்களிடம் வந்து ராகாப் சொன்ன வார்த்தைகள் தான் இவை. எரிகோ பலத்த கோட்டைக்குள்ளும் பாதுகாப்பிற்குள்ளும் உள்ள ஒரு பட்டணம். அதில் உள்ள ஒரு புறஜாதியான ஸ்திரீ இஸ்ரவேலருக்கு சாதகமாக பேசுகிறாள். இவளுக்குள் இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் வெளிப்பட காரணம் என்ன? இஸ்ரவேலர்களுக்காக கர்த்தர் செய்த எல்லாவற்றையும் இவள் அறிந்திருந்தாள். இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணினதையும், யோர்தானுக்கு அப்புறத்தில் எமோரியரின் 2 ராஜாக்களாகிய சீகோனுக்கும் ஓகுக்கும் செய்ததையும் கேள்விப்பட்டு எரிகோ ஜனங்களின் இருதயம் கரைந்து போயிற்று, தைரியம் அற்று போனவர்களாக காணப்பட்டார்கள் என்பதை ராகாப் தனது வாயாலேயே அறிக்கையிடுகிறாள். இந்த பெரிய காரியங்களுக்கு முன் எரிகோ ஒரு தூசு என்பது போல சொல்கிறாள். அவள் தேவன் பக்கமாக நிற்க முடிவு செய்தாள். எரிகோ ஜனங்களோடு அழிந்து போவதை காட்டிலும் இஸ்ரவேல் ஜனங்களோடு தானும் தனது குடும்பமும் நீடித்து வாழ்வதையே தேர்வு செய்தாள். எரிகோவை பிடிக்கும்போது தன்னையும் தனது தகப்பனையும் சகோதர சகோதரிகளையும் உயிரோடு காத்து கொள்ளுமாறு அவர்களிடம் உறுதி வாங்கி கொண்டாள். எவ்வளவு பெரிய ஞானமுள்ள பெண்மணி! இதன் நிமித்தமாக அவளது சந்ததி எரிகோவின் அழிவிற்கு பிறகும் தழைத்து நின்றது. புறஜாதி பெண்ணான இவள் தேசத்தை இஸ்ரவேலரோடு சுதந்திரித்தது மட்டுமல்லாமல் இயேசு கிறிஸ்துவின் பரம்பரை பட்டியலிலும் விசுவாச வீரர்களின் பட்டியலிலும் இடம்பெறுகிறாள். தேவனுடைய பக்கமாக நீங்கள் சேர்ந்து கொண்டால் தேசத்தின் நன்மைகள் உங்களுக்கும் கிடைக்கும். நீங்களும் உங்கள் சந்ததியும் தேசத்தில் நிலைத்திருந்து அதன் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியான எல்லா வாசல்களையும் திறந்தருள்வார். நீங்கள் பயமில்லாமல் வாழ்வீர்கள். ஆமென்.